Welcome guys, இன்னொரு பாட்காஸ்ட் எபிசோட்ல பார்க்கறதுல சந்தோஷம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. எதனாலனா இன்னைக்கு ஒரு புது ஃபார்மேட் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இது என்னன்னா, ஒரு புக்கை எடுத்துட்டு பர்டிகுலர்லி பணம் பற்றியான புக்கு, அதாவது எந்த ஆத்தர் வேணாலும் எழுதியிருக்கலாம், பணத்தில் எந்த ஆஸ்பெக்ட், எமோஷனல் ஆஸ்பெக்டாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கலாக இருக்கலாம், இல்லை ஃபைனான்ஷியல் ஆஸ்பெக்டாக இருக்கலாம். அந்த மாதிரி புக்ஸை எடுத்துட்டு அதை ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு எனக்கு குவாலி குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் அது ஒரு வாக் த்ரூ அப்படின்ற ஒரு கான்செப்டில் போகலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வாக் த்ரூவில் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த புக்கில் இருக்கிற கோர் கான்செப்ட்ஸ், இந்த ஆத்தர் டிஸ்கஸ் பண்ணுற முக்கியமான கான்செப்ட்ஸை ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இதில் ஒரு டிஸ்க்ளைமர் என்னன்னா, ஆத்தர் சொல்லக்கூடிய கான்செப்ட்ல எனக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தேர்ட் பார்ட்டி ரிப்போர்ட்டிங், ஆத்தர் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே சொல்ல போறேன். எந்த இடத்துல எனக்கு உடன்பாடு இல்லையோ அங்கே நான் ஹைலைட்டும் பண்ணி காமிக்கிறேன், இந்த விஷயத்துல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஃபார்மேட்டை இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். அண்ட் நீங்கள் இது ஒரு தனியாக பிளேலிஸ்ட்டாக பண்ணுறேன். அண்ட் இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தேன்னா நிறைய ஃபீட்பேக் கொடுங்க, காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நிறைய புக்ஸ் கொடுக்குறேன். ஐடியா என்னன்னா, நான் படிக்கிற புக்ஸ், நான் படிக்கிற ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட், பர்சனல் ஃபைனான்ஸ் பற்றியான புக்ஸ் நிறைய பேத்துக்கு போய் சேரணும். அவங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஒரு ஜஸ்ட்டாக ஒரு சம்மரியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ஃபார்மேட்டை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க புக் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு புக் படித்தேன், which is Die with Zero அப்படின்ட்டு பில் பர்கின்ஸ்னு ஒரு அமெரிக்கன் ஆத்தர் எழுதின புக்கு. ஸோ இதில் என்னன்னா, the core central theme of the book வந்து பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணுன்ற கான்செப்ட் கிடையாது. வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய அக்யூமுலேட் பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸை நிறைய சம்பாதிக்கணும். அண்ட் இந்த புக் அப்ரோச் பண்ணுறது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவை தான் நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு அதிக லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ அப்ரோச் பண்ணி இந்த புக்கை எழுதியிருக்கிறார் அவர். So in fact the first chapter என்னன்னாலே மேக்ஸிமைசிங் Life experiences. அதாவது நம்மளோட ஏஜும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கிற லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ்க்கும் ஒரு இன்வர்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் யங்காக இருக்கும்போது உங்களுக்கு நிறைய Life experiences பண்ணலாம். அதாவது நீங்கள் ஒரு மவுண்டன் ஹைக் பண்ணலாம், இல்லை ஒரு மேரத்தான் ரன் பண்ணலாம். அதுவே நீங்கள் ஏஜ் போக போக ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில், இன்றைக்கி எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயும் மேரத்தான் ஓடுறாங்க. ஆனால் அதெல்லாம் அவுட்லையர்ஸ். ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ்னால் உங்களுக்கு ஓ மேரத்தான் ஓட முடியாது, இல்லை மவுண்டன் ஹைக் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு number of life experiences available ரொம்ப கம்மியாயிரும். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துட்டு ஆத்தர் ஒரு பர்சனல் லைஃப்பில் ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி புக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது அவர் வால் ஸ்ட்ரீட்டில் வேலை செஞ்சார். டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வால் ஸ்ட்ரீட்டில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இவர் இவரோட ஃப்ரெண்டும் இருந்திருக்காங்க. அப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் பதினெட்டாயிரம் டாலர். அதில் இவர் ஒரு ஆயிரம் டாலர் சேர்த்து வச்சிருக்காரு. அந்த சின்ன அப்பார்ட்மெண்ட்ல இருந்து சாப்பிட்றதெல்லாம் சாய்ஸஸ்லாம் ஈஸியாக க கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் டாலர் சேர்த்து வச்சு இவரோட ஃப்ரெண்ட் ஒரு முந்நூறு டாலர் சேர்த்து வச்சிருக்காங்க. ஒரு நாள் இவர் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு மூணு மாதம் செபாட்டிக்கல் எடுத்துட்டு அந்த முந்நூறு டாலர் வச்சு யூரோப்பை சுற்றி பார்க்க போறேன் ஒரு மூணு மாதம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. அவர் யூரோப் போயிட்டு வந்துட்டு அவர்கிட்ட அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இவர்கிட்ட ஷேர் பண்ணுறாரு. அதாவது ஸ்பெயினில் இருக்கிற மவுண்டன்ஸ் ஹைக் பண்ணியிருக்காரு, சதர்ன் ஃப்ரான்ஸில் பீச்சில் ஒரு பொண்ணை பார்த்து லவ்ல விழுந்து அவ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஜெர்மனியில் ஒரு சின்ன நர்சரி ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு இது பண்ணிட்டு, அப்புறம் ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்க மொனாஸ்ட்ரிஸ்லாம் சுற்றி பார்த்து ஒரு வாழ்க்கையில் ஒரு இம்பார்ட்டன்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு கிடைச்சதெல்லாம் வந்து சொல்கிறாரு. ஆத்தர் வந்து பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை, ஏன்னா ஆயிரம் டாலர் அவர்கிட்ட இருக்கு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பாஸ் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாரு. தன்னோட ஃப்ரெண்டு யூரோப் போனதாகவும் இவர் ரொம்ப ப்ரௌடாக ஆயிரம் டாலர் நான் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த பாஸ் வந்து இந்த டெசிஷனை, இவர் இந்த ஆயிரம் டாலர் சேர்த்து வச்ச டெசிஷனை ரெடிக்கல் பண்ணியிருக்கிறாரு. எதனாலன்னா அவர் சொல்றாரு, இன்னைக்கு நீ பதினெட்டாயிரம் டாலர் சம்பாதிக்கிற, நீ பேசிக்காக என்ன பண்ற, இன்னைக்கு புவராக இருக்கிற சாப்பாட்டுக்கு கூட நல்ல சாப்பாடு கூட கிடைக்காத உங்ககிட்ட உன்னோட யங்கர் செல்ஃப் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி பணத்தை சேவ் பண்ணி நாளைக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு உன்னோட ரிச்சர் செல்ஃப்க்கு நீ கொடுக்குற. அந்த ரிச்சர் செல்ஃப்ல இருக்கிற உனக்கு இந்த பணம் வந்து பெரிய ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா நீ ஆல்ரெடி ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் சம்பாரிச்சிட்டு இருப்ப, இல்லை ஒன்றரை லட்சம் டாலர் சம்பாரிச்சிட்டு இருப்ப. அப்போ உனக்கு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் டாலர்ன்றது பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. ஆனால் அதுவே இன்னைக்கு நீ ஒரு வேளை இந்த யூரோப் ட்ரிப் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருந்தேன்னா இனியும் லைஃப் உன்னோட Life experiences இன்னும் மேக்ஸிமைஸ் ஆயிருக்கும். இப்போ நீ இந்த ஆயிரம் டாலரை நீ ஒரு முப்பது வயசுல நீ யூரோப் ட்ரிப் எடுக்கணும்னு நினச்சேன்னா ஆப்வியஸாக உன்னோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து உன்னை பேக் பேக்கிங்கில் அலோவ் பண்ணாது. நீ ஹாஸ்டலில் போய் தங்கினா அங்கே age group twenty four twenty ஃபைவ்ல இருப்பாங்க. ஸோ அங்கேயும் ஒரு மிஸ்ஃபிட்டு. நீ நிறைய விஷயங்களை முப்ப மூணு மாதம் சபாட்டிக்கல் எடுத்தேன்னா ஒர்க்லையும் பர்மிஷன்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால இந்த யூரோப் ட்ரிப்புங்கிறது அந்த ஏஜில் பண்ணக்கூடிய விஷயம், இதை ஏன் நீ தள்ளி போடுற அப்படின்னு வந்து பாஸ் கேட்டிருக்காரு. ஸோ இதனால அவருக்கு ஒரு பெரிய ரெவல்யூஷன் நடந்திருக்குது ஆத்தருக்கு. ஸோ இதனால இந்த எக்ஸாம்பிள் மூலமா அவர் Life experiences எப்படி எந்த நேரத்தில் மேக்ஸிமைஸ் பண்ணணும்னு சொல்ல வராரு. இப்போ செகண்ட் செக்மெண்ட்ல லைஃப் எனர்ஜின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. லைஃப் எனர்ஜின்றது ஒரு ஃபார்முலா. அதாவது நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்றதை கால்குலேட் பண்ணிட்டு அந்த வேலையை வச்சுக்கிறதுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்களா, அந்த சேலரி அந்த அமௌண்ட்டை சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நீங்க எவ்வளோ பணம் வாங்கிட்டு உங்க லைஃப் எனர்ஜியை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்க நெக்ஸ்ட் டைம் ஒரு வெக்கேஷன் எடுக்க போனீங்கன்னா, அதாவது முக்கியமா லோன் எடுத்து ஒரு வெக்கேஷன் எடுக்க போனீங்கன்னா ஒரு ஒரு முப்பதாயிரம் ஆகுது அப்படின்னா இந்த முப்பதாயிரம் நான் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ, சப்போஸ் அது ஒரு மாசம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசத்தை நீங்க உங்க எம்ப்ளாயர் கிட்ட கொடுக்குறீங்க. ஸோ இந்த அஞ்சு நாள் வெக்கேஷனை அனுபவிக்கிறதுக்காக நான் ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும், இது உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். இது தேவையில்லை நான் சொல்ல போறது இல்லை. அதே மாதிரி நீங்க எல்லா பர்ச்சேசஸ்க்கும் இந்த லைஃப் எனர்ஜியை வச்சு நீங்க உங்களோட பையிங் டெசிஷன்ஸ் அப்ரோச் பண்ணுங்கன்னு ஆத்தர் சொல்ல வர்றார். ஸோ இந்த செகண்ட் செக்மெண்ட்ல இன்னொரு விஷயம் என்னன்னா மெமரி டிவிடெண்ட்னு சொல்றாங்க. நீங்க இன்னைக்கு ஒரு ஸ்டாக் வாங்குறீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாக்கை நீங்க என்னைக்கு விற்கிறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் அந்த டிவிடெண்ட்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ஸ்டாக் டிவிடெண்ட்ஸ் அப்படின்னுவோம். இதே மாதிரி நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு பண்றீங்க, இந்த பர்டிகுலர்லி இந்த ப்ரீவியஸ் சொன்ன எக்ஸாம்பிள்ல அவர் யூரோப் ட்ரிப் போறார் இல்லையா, அவர் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அந்த யூரோப் ட்ரிப்பை பத்தி நினைச்சிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு டைம் நினைக்கும் போதும் அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை தான் ஆத்தர் மெமரி டிவிடெண்ட்ன்ற ஒரு கான்செப்ட் மூலமா எக்ஸ்பிளைன் பண்றாரு. மூணாவது செக்மெண்ட்ல ஆத்தர் ஃபுல்ஃபில்மெண்ட் கர்வ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதாவது நீங்க உங்க வாழ்க்கைய ஒரு கிராஃப் பண்ணிக்கோங்க. அந்த கிராஃப்ல எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒவ்வொரு பத்து வருஷமா, அதாவது இருபது இருபது டு முப்பது வயசு, முப்பது டு நாற்பது வயசுன்னு பிரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு அந்த டிகேட்னு வாங்கல, ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் நீங்க ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறீங்க. அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்துக்கோங்க. அண்ட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ரெக் பண்றதுக்கு அதிக பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க அட்வென்ச்சரஸாக இருந்தால். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி ஓரியன்டாக இருந்தால் ஃபேமிலி கூட வெக்கேஷன் போகிறதுக்கு அதிக பாயிண்ட்ஸ். ஸோ எந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எந்த பாயிண்ட் கொடுக்கணுன்றது ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்து. ஸோ ஒவ்வொரு டெக்கேட்லையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கும் போது அது அப்படியே ஆட் ஆகிட்டே அந்த பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணிட்டே வாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் ஒவ்வொரு பிளாக் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பிளாக்கோட டாப்ல அப்படியே பிளாட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு கர்வ் கிடைக்கும். இப்போ கர்வ் சின்னதாக இருந்ததுனால் அந்த ஏரியா, அந்த கர்வு கீழே இருக்கிற ஏரியா சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பெருசாக அனுபவிக்கலைன்னு அர்த்தம். அதுவே கர்வ் பெருசாக பெருசாக அவங்க வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சிருக்காங்க, அதாவது லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றது அர்த்தம். இதுதான் ஆத்தர் ஃபுல்ஃபில்மெண்ட் கர்வ்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. நாலாவது செக்மெண்ட்ல ஆத்தர் வந்து working beyond your optimal utility, அதாவது உங்களோட அதிகமான தேவைக்கு தாண்டி வேலை செய்யற ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுக்கும் தன்னோட பர்சனல் லைஃப்ல ஒரு எக்ஸாம்பிள் சைட் பண்றாரு. அதாவது இவருக்கு ஒரு பெரிய ஸ்மார்ட் ஃப்ரெண்ட் இருக்காரு. அவர் இப்போ ஒரு பில்லியனர், கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர் வச்சிருக்காரு. இவங்க டுவெண்ட்டீஸ்ல இருக்கும்போது ரெண்டு பேரும் யங், அப்பதான் கரியரை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ அவர் ஃப்ரெண்ட், அந்த பில்லியனர் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு பதினஞ்சு மில்லியன் டாலர் இருந்தா நான் ரிட்டையர் ஆயிருவேன், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நான் அனுபவிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் பதினஞ்சு மில்லியன் டாலரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசுலயே சம்பாரிச்சிட்டாரு, ஸ்டாப் பண்ணல. முப்பத்தி ரெண்டு வயசுல அவருக்கு நாலு பில்லியன் டாலர் இருந்தது. நாலு பில்லியன் டாலர் இருக்கும்போது அவரும் அவரோட ஒய்ஃபும் கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியன் டாலர் சேரிட்டிஸ் டொனேஷன்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. முப்பத்தி எட்டு வயசுல அவருக்கு ஏழு பில்லியன் டாலர் இருந்தது. அப்பதான் அவர் ரிட்டையர் ஆயிருக்காரு. ஸோ அவரோட ஐடியல் அமௌண்ட் என்னவா இருந்தது? பதினஞ்சு மில்லியன் டாலர்ஸ். அது எப்போ அச்சீவ் பண்ணாரு? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல. ஆனா அவர் ஃபைனலாக ரிட்டையர் ஆனது பதிமூணு வருஷம் கழிச்சு முப்பத்தி எட்டு வருஷத்துல ஏழு பில்லியன் டாலரோட. இப்போ ஏழு பில்லியன் டாலர் தேர்ட்டி எயிட் இயர்ஸ்ல வாங்குறதுன்றது நிறைய பேர்த்தினால நினைச்சு கூட பார்க்க முடியாது. பட் அவர் திரும்பி பார்க்கும்போது அவரோட டாட்டர் கிட்டத்தட்ட பத்து வயசு ஆயிடுச்சு. ஸோ டாட்டரை கிண்டர் கார்டனுக்கு பிளே டேட்ஸ்க்கு கூப்பிட்டு போற அந்த எக்ஸ்பீரியன்ஸை அவர் மிஸ் பண்ணிட்டாரு. அது வாழ்க்கையில திரும்ப கிடைக்க போறதில்லை. ஸோ இதனால அவர் ஆத்தர் என்ன சொல்ல வராங்கன்னா, ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது நம்ம நம்மளோட பிரெயின் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, ஒரு விஷயம் ஆட்டோ பைலட்ல யோ போயிட்டு இருக்குன்னா அதை நம்ம கொஸ்டினே பண்ண மாட்டோம். அதை தான் அந்த ஸ்பெண்டி ஃப்ரெண்டும் பண்ணியிருக்காரு. அவர் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருந்தாலும் பில்லியனராக இருந்தாலும் அவர் இந்த பதினஞ்சு லட்சம், அதாவது அவருக்கு தேவையான பணம்ன்றது அவர் கனெக்ட் போட்டு வச்சிருந்த பணத்தை தாண்டியும் அவர் வேலை செஞ்சுட்டே இருந்திருக்காரு. ஏன்னா அவர் இதை உட்கார்ந்து ஒரு இடத்துல ஸ்டாப் எடுத்து யோசிச்சிருந்தாருன்னா அங்கேயே நிறுத்தியிருப்பாரு, இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி நிறுத்தியிருப்பாரு.
பட் அவர் நிறுத்தலை. இதுதான் ஆத்தர் வந்து ஒர்க்கிங் பியாண்ட் ஆப்டிமல் யூட்டிலிட்டின்றாங்க. இது நிறைய பேர் பண்றாங்க. இப்போ பில்கேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் வாரன் பஃபெட் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுல தான் அவர் ஒரு பில்லியன் டாலரே சம்பாதிச்சாரு. இன்னைக்கு தொண்ணூறு வயசை தாண்டி போயிடுச்சு, இன்னும் அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. So even smartest people on the world இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். இந்த அஞ்சாவது செக்மெண்ட்ல ஆத்தர் வந்து டையிங் வித் ஜீரோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் லைஃப் எனர்ஜின்ற கான்செப்டையும் மர்ஜ் பண்றாங்க. இதை ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் மூலமா சொல்லியிருக்காங்க. இவங்க எலிசபெத்னு ஒரு லேடி, அது ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டர் தான். அவங்களுக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. நாற்பத்தஞ்சு வயசு, நல்ல ஒரு கார்பரேஷன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நல்ல சம்பளம் இருக்கு அண்ட் மெட்டிகுலஸாக இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ மந்த்லி ஒரு பர்சன்டேஜ் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சிக்ஸ்டி இயர்ஸ்ல ரிட்டையர் ஆயிடுறாங்க. சிக்ஸ்டி இயர்ஸ்ல ரிட்டையர் ஆகிட்டு ஒரு பர்டிகுலர் சம் இருக்கு. அந்த புக்கு வந்து நல்லா எக்ஸ்டென்சிவா நம்பர்ஸ் மூலமா டிஸ்கிரைப் பண்றாங்க. பட் அது போக விரும்பல, நான் சிம்பிளா அந்த கான்செப்டை சொல்லி முடிச்சிடுறேன். அந்த அறுபது வயசுல அவங்க ரிட்டையர் ஆனாங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சம் காசு வச்சிருக்காங்க. அது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு சர்வைவ் பண்ணும். இப்போ எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சர்வைவ் பண்ணும்போது அந்த லேடி ஆக்சுவலாக எயிட்டி இயர்ஸ்ல இறந்துடுறாங்க. இறக்கும் போது அவங்களோட கார்பஸ்ல நூத்தி முப்பது, அதாவது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் மிஞ்சி இருக்குது. இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலரும் அவங்க ரிட்டையர் ஆகும்போது அவங்க சம்பாரிச்ச பணத்தையும் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க இந்த ஆயிரத்தி முந்நூறு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் சம்பாதிக்கிறதுக்கு. ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களும் கிடையாது, அதை இன்ஹெரிட்டன்ஸாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு குழந்தைங்களும் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆஃப் லைஃப் அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. எதுக்கு? சும்மா ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக, அந்த கார்பரேஷனுக்கோ இல்லை பேங்க்குக்கோ ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. இதனால தான் அவங்க சொல்றா, ஆத்தர் சொல்றாரு, it is important to die with. So six செக்மெண்ட்ல முக்கியமா பல பேர்த்தோட கொஸ்டினை ஆத்தர் அட்ரஸ் பண்றாரு. அதாவது நைன்டி பர்சன்ட் ஆஃப் the மக்களுக்கு கிட்ஸ் இருப்பாங்க, இன்ஹெரிட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி, இப்போ டை வித் ஜீரோனா அப்போ நான் கிட்ஸுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாதா, நான் அவ்வளோ செல்ஃபிஷாக யோசிக்கணுமா அப்படின்ட்டு. இப்போ பாப்புலர் ஒப்பீனியன் என்னன்னா, மக்கள் வந்து சாகும்போது, அவங்க இறக்கும்போது அவங்க கிட்ஸுக்கு ஒரு ஃபார்ச்சூன் விட்டுட்டு போவாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப செல்ஃப் செல்ஃப்லெஸ்ஸு, ரொம்ப குழந்தைங்களை பார்த்துக்கிறவங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது எக்ஸாக்ட் ஆப்போசிட். அதாவது சாகிற வரைக்கும் அவங்க கிட்ஸுக்கு எதுவும் கொடுக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள மாதிரி செல்ஃபிஷ் யாருமே கிடையாது. அண்ட் மக்கள் கிட்ஸுக்கு அவங்க வாழும்போதே அவங்களோட இன்ஹெரிட்டன்ஸை கொடுக்குறவங்க தான் உண்மையாலுமே செல்ஃப்லெஸ் பீப்புள். இதை வந்து எப்படி எக்ஸாம்பிளாக சொல்றாங்கன்னா, ஒரு விக்டோரியான்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறாரு. விக்டோரியாவோட அம்மா சாண்ட்ரா. விக்டோரியா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல பயங்கரமாக ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. ஒரு டைவர்ஸை பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு நல்ல ஸ்டேபிள் ஜாப் இல்லை. So twenty five to thirty five கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். வேற சாண்ட்ராக்கு வந்து ஒரு டூ மில்லியன் டாலர்ஸ் அவங்களோட ஃபார்ச்சூன்ல இருந்தது, அவங்களோட இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது அவங்க அம்மா கொடுத்த இன்ஹெரிட்டன்ஸ். அதை சாண்ட்ரா வந்து இந்த குழந்தைங்களுக்கு பிரித்து கொடுக்கணுன்ற கான்செப்ட் பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. அண்ட் when finally Victoria அவங்க அம்மா சாண்ட்ரா இறக்கும்போது விக்டோரியாவுக்கு வயசு நாற்பத்தஞ்சு. இந்த நாற்பத்தஞ்சு வயசுல she found love again. அடுத்து வேற ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரெண்டு குழந்தைங்களும் வந்துருச்சு, ஜாபும் ஸ்டேபிள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க Retirement நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா இருக்கும்போது ரெண்டு விக்டோரியாவுக்கு ஒரு சிஸ்டரும் வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இன்ஹெரிட்டன்ஸ்ல அந்த ரெண்டு மில்லியன் டாலர்ல ஒரு one point two million dollars இவங்களுக்கு வந்திருக்கு.
அப்போது விக்டோரியா சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, இந்த பணம் இன்னைக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல் தான், இது ஜாக்பாட் தான், ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் டாலர்ஸ்ன்றது ஈஸி மணி கிடையாது. பட் இதுவே எனக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்திருந்தால் அது எனக்கு லைஃப் சேஞ்சிங்காக இருந்திருக்கும், நான் நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த பணத்தில் இந்த ஒன் பாயிண்ட் டூ மில்லியனில் பத்தில் ஒரு மடங்கு, அதாவது ஒன் டுவெண்ட்டி தௌசண்ட் ஒன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் என்னோட இருபத்தஞ்சி வயசுல இருந்திருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கையே மாறி இருக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்குன்றாங்க. ஸோ இப்போ அவங்க அம்மா சாண்ட்ரா பண்ண தப்பு, உயிரோட இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ அதை அவங்க கொடுத்திருந்தால் இன்னைக்கு விக்டோரியாவோட லைஃப் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் இந்த ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே நீங்கள் ஒரு ஒரு டிஸ்டன்ட் விஷனை எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் பணத்தை இன்ஹெரிட்டன்ஸ் பிரித்து கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப யூட்டிலிட்டியாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய பேர் இப்போ ஓல்டர் இயர்ஸில் சாகும்போது உங்கள் கிட்ஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் இருக்கலாம், ஃபார்ட்டி இருக்கலாம். அவங்க already most stable stable in லைஃபாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களோட பணம் ஒரு யூட்டிலிட்டியை கொடுக்கும். ஆனால் அவங்க ஏர்லியாக இருக்கும்போது இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு தான் ஐடியல் டைம். அந்த டைமில் அவங்க இன்ஹெரிட்டன்ஸ் கொடுத்தாதான் அவங்களுக்கு மேக்ஸிமம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஆத்தர் சொல்ல வர்றாரு. ஸோ செவன்த் செக்மெண்ட்ல ஆத்தர் வந்து டைம் பக்கெட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அகேன் இது வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் கர்வ் மாதிரி தான் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணது. உங்க லைஃபை ஒரு எக்ஸ் ஆக்சஸ்ல, ஒரு கிராஃப்ல எக்ஸ் ஆக்சஸ்ல ஒவ்வொரு டெக்கேடா பிளாட் பண்ணிக்கோங்க. அந்த பிளாட் பண்ணிட்டு நீங்க உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு லாண்ட்ரி லிஸ்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வாழ்க்கையில நான் அனுபவிக்கணும் அப்படின்னு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்சஸ் இந்த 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 டெக்கேட்ல இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இந்த டெக்கேட்ல அனுபவிக்கணும், அடுத்தது இந்த டெக்கேட்ல அனுபவிக்கணும் அப்படின்னு பிளாட் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹைக் பண்ணுறது டுவெண்ட்டிஸ்லேயோ தேர்ட்டிஸ்லேயோ தான் பண்ண முடியும், ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸில் ரொம்ப கஷ்டம். அது பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க அவுட்லையர்ஸ். பட் ஆவரேஜ் பீப்புளுக்கு டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில் தான் அதை பண்ண முடியும். ஸோ இப்படி நீங்கள் டைம் பக்கெட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு தெரிய வருது என்னன்னா, நீங்கள் are you already too late for any particular experience. அப்போது நீங்கள் உங்களோட பணத்தையும் பார்ப்பீங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸஸும் பார்ப்பீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இதை இன்னைக்கு விட்டேன்னா அடுத்த டெக்கேட்ல பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு உண்மை புரிய வரும். அண்ட் இதை ஒரு கர்வாக பிளாட் பண்ணீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஒரு நார்மல் கர்வோட லெஃப்ட் சைடில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது தேர்ட்டிஸ்லையும் ஃபார்ட்டிஸ்லையும் நிறையா எக்ஸ்பீரியன்சஸை நீங்கள் அதிகமான எக்ஸ்பீரியன்சஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த கர்வ் இப்படி போகும். அதுவே இப்போ பணம் ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லை அப்படின்னு, அதாவது பணத்தை கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லாமல் எடுத்துட்டா நீங்கள் நிறைய விஷயத்த இப்பவே பண்ணணும்னு நினைப்பீங்க. அதான் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு கிராட்டிஃபிகேஷனை டிலே பண்ண தெரியாது. ஸோ அப்போ இன்னைக்கே பண்ணணும்னு நினைப்பீங்க. ப்ளஸ் டுவெண்ட்டி உங்களோட டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில் உங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஸோ அந்த கர்வ் வந்து பணம் கன்ஸ்ட்ரெயின்டாக இருந்தால் கிட்டத்தட்ட நடுவில் அக்யூமுலேட் ஆகிற கர்வு அப்படியே லெஃப்ட்டுக்கு மூவ் ஆகும், பணம் கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லைன்னா. ஸோ இதுதான் டைம் பக்கெட் பண்ணணுன்றது. இந்த டைம் பக்கெட் மூலமாக உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ், இதை எழுதுறது மூலமாக உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லைஃப்பில் முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்சஸை எப்போ பண்ணும், எது டூ லேட் எது டூ ஏர்லின்றதை பற்றியும் உங்களுக்கு தெரியும்னு ஆத்தர் சொல்ல வர்றாரு. ஆத்தர் வந்து நோ your peak அப்படின்னு ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இந்த நோ your peak அப்படின்னா உங்க Net worth ஒரு பாயிண்ட் இன் லைஃப்ல மேக்சிமமா இருக்கும். அதுக்கப்புறம் it's okay to take money out. நீங்க Net worth அதிகமாகவே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க இறக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு So much of amount of money is அது வந்து யூஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்றாரு. ஸோ அதனால ஒரு அந்த பீக்குக்கு அப்புறம் நீங்கள் பணத்தை எடுத்து உங்கள் எக்ஸ்பீரியன்சஸ் அதிகமாக நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணலாம்னாங்க. அது ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸாம்பிள், எனக்கு பர்சனல் ஃபேவரேட் இந்த எக்ஸாம்பிள். அது என்ன சொல்ல வர்றாருன்னா, கேரக்டர் அவர் வந்து இன்னைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல ஃபிஃப்டி இயர்ஸ் அட்டைன் பண்ண போறாரு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, ஒரு பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கொடுக்கலாமான்னு யோசிக்கும் போது அவர் என்ன பண்ணியிருக்காரு வாழ்க்கையில, தன்னோட ஃபார்ட்டி ஃபிஃப்த் பர்த்டேல ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவருக்கு தேவைப்பட்டிருக்குது. அதாவது அவர் ஒய்ஃப் கூட கன்சல்ட் பண்றாரு, இந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், நான் என்னோட அம்மா அப்பா, என்னுடைய best friends at work, school, college, relatives இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கரீபியன் ஐலண்ட்ஸ்ல ஒரு ஹோட்டல் புக் பண்ணி ஒரு ரிசார்ட்ல ஒரு ஒரு வாரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அவர் பெரிய வெல்தி பர்சன் தான், but even for that wealthy person இந்த அவருக்கு இந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இந்த முக்கியமான டெசிஷன், அவர் வெல்தி பர்சன் தான், ஸோ அவரால் இதை அஃபோர்ட் பண்ண முடியும். பட் ஆனால் இது வந்து இதை இதை அஃபோர்ட் பண்றது மூலமா அவரோட வெல்த்து ரொம்ப கொஞ்சம் கம்மி ஆகும் தான். ஸோ அதனால அவர் ஒய்ஃபு ப்ளஸ் அவங்களுக்கு அவரோட மோஸ்ட் ட்ரஸ்டட் ஒன்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணி கடைசியில் அவர் அந்த டெசிஷன் எடுத்திருக்காரு, yes I'm gonna go for it அப்படின்ட்டு. So he called all the friends, book their flight tickets, ஒரு பீச் ஃபேஸிங் ரிசார்ட்டே கம்ப்ளீட்டாக ரெண்ட் எடுத்துட்டு ஒரு வாரம் he enjoyed. ஒவ்வொரு நைட்டுமே ஒரு மேஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரைவேட் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்ச சாங்கை பெர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது முக்கியமான ஒரு நைட்டில் அவர் வெளியே வரும்போது அவரோட ஒய்ஃப் சந்தோஷமாக இருக்காங்க, அவரோட மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் ஒரு கான்சர்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, அண்ட் the mother is லாஃபிங். அப்பானால வர முடியல because he was immobile, but எல்லா பார்க்குறவங்க எல்லாருமே இவருக்கு பிடிச்சவங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வாழ்க்கையில கிடைக்காது அப்படின்னு அவர் உணர்ந்திருக்காரு. இன்னைக்கே அவர்னால அதை பண்ண முடியாது, ஏன்னா அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட இம்மொபைல், ஸோ அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிஸ் கமிட்மெண்ட்ஸ் ஒரு வெ வெளியூரில் போய் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவர் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் அந்த பர்டிகுலர் கார்பஸை வித்ட்ரா பண்ணி ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஃபிஃப்டி இயர்ஸில் கிடைக்குமானா கிடைக்காது. ஃபிஃப்டி இயர்ஸ்ன்றது ஒரு மைல் ஸ்டோன் தான். ஸோ அதை அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி பண்ணணும்னு நினச்சிருந்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸோட குவாலிட்டி அவருக்கு அந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஸோ இந்த கடைசி எக்ஸாம்பிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கான்ட்ரவர்ஷியல் எக்ஸாம்பிள் தான். ஏன்னா பணத்தை வெளியே எடுக்கணும் அப்படின்னும் போது there is always threat. அதாவது என்ன த்ரெட்னா, என்னோட பணம் நான் சாகிறதுக்கு முன்னாடி தீந்துருமோ அப்படின்ட்டு. ஸோ இந்த டோட்டல் புக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மேக்ஸிமைசேஷனை பொறுத்தது. அதாவது ஃபைனான்ஷியலி ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறவங்களுக்கு இந்த நிறைய அட்வைஸ் பொருந்தும். அவங்க வந்து Savings த்ரெஷ்ஹோல்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அதாவது எவ்வளோ பணம் என்கிட்ட இருக்கணும், அது என்னோட ஆனுவல் எக்ஸ்பென்சஸை டேக் கேர் பண்ணிக்கும், அதை தாண்டி இருக்கிற பணத்துல தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்டிமைசேஷன்லாம் பண்ணணும் அப்படின்றது. இந்த Savings த்ரெஷ்ஹோல்டு எப்படி கால்குலேட் பண்ணணும்னா வெரி சிம்பிள், உங்களோட annual expenses into twenty five percent போட்டுக்கோங்க, அவ்வளோதான் Savings த்ரெஷ்ஹோல்டு. யூஸ்வலாக அதில் எழுபது பர்சன்ட் தான் உங்களுக்கு தேவைப்படும், பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நெட் நெட் இந்த புக்கோட விஷயம் என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸை எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறது, எப்படி நீங்கள் தேவையில்லாத பணத்தை சம்பாதிக்காமல் இருக்கிறது, எப்படி ஆட்டோ பைலட்ல போய் உங்களோட யூட்டிலிட்டியை தப்பாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் end of it guys. And before you go, முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் என்னோட அனலிட்டிக்ஸை பார்த்தேன். இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்க, ஸோ என்னோட கண்டென்ட்ல நிறைய வேல்யூ இருக்குது, உங்களுக்கு வேல்யூ கிடைக்குதுன்னு நான் நம்புறேன். அண்ட் நீங்கள் போய் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்க்கலாம். அந்த ரெண்டு மூணு வீடியோலையும் உங்களுக்கு பெனிஃபிட் ஏதாச்சும் இருக்குன்னு நீங்கள் தோணுச்சுன்னா தயவுசெய்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ that என்னோட வீடியோஸ் ஒவ்வொரு டைம் போஸ்ட் பண்ணும்போது அது உங்களை ரீச் பண்ணும், உங்களுக்கு லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.